சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இன்று உனக்கு நல்ல செய்தியை கொண்டு வந்துள்ளேன். இந்த நல்ல செய்தியை நீ கேட்டால் உன்னுடைய தலையெழுத்து மாறப்போகிறது. உன்னுடைய விதி இன்று பாதை மாறப்போகிறது. அற்புதமான நல்ல நிகழ்வுகள் உன் மனதில் தங்கி உன் வாழ்க்கையை மகிழ்ச்சி அடையும் அளவு ஒரு காரியம் நடக்கப் போகிறது. அதுவும் சாதாரணமான வேகத்தில் அல்ல, அசுர வேகத்தில் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய அழகான அன்பான வாழ்க்கை வரும். அந்த வாழ்க்கை யாருடையது, உனக்கு எப்படி கிடைக்கப் போகிறது என்று தெரிந்தால் மனமகிழ்ச்சி அடைவாய். இன்று மனதில் ஆயிரம் வேதனை வைத்துக் கொண்டிருந்தாலும் என் வாழ்க்கை என்றோ ஒரு நாள் மாறும் என்று அந்த நாளை எதிர்கொண்டு காத்திருந்தாய் அல்லவா? அந்த நம்பிக்கைக்காகவே இன்று உன் வாழ்க்கை முழுமையடையப் போகிறது. கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை வாழ்க்கையில் இப்படியே இருந்து விடுவேனா என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த உன் மனதிற்கு மிகவும் ஆறுதல் அடையும்படியான மிக பெரிய ஒரு நல்ல காரியம் உனக்கு நடக்கப் போகிறது. இனி எல்லாம் எங்கே சந்தோஷம், இனி எல்லாம் வாழ்க்கையில் எங்கே நிம்மதி, இப்படியே சங்கடப்பட்டு என் வாழ்க்கையை முடிக்க வேண்டியதுதான் என்று சலித்து கொண்டிருந்த உன் வாழ்க்கை மகிழ்ச்சியில் உச்சகட்டத்தில் செல்லப் போகிறது. நீ நினைத்த காரியத்தை இன்று நடத்தி கொள்ளப் போகிறாய். எப்படி நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ, எது கிடைத்தால் சந்தோஷப்படுவேன் என்று எதிர்பார்த்து தோல்வியை அடைந்து கொண்டிருந்தாயோ, அதெல்லாம் இன்று வெற்றியாக மாறப்போகிறது. ஒரு நொடி போதும் உன் வாழ்க்கையில் நிலையை மாற்ற. ஆனால் நடப்பதெல்லாம் நல்ல காலத்தில் நடந்தால் நிலையாக இருக்கும் என்பதற்காக உன் சாயப்பா நானும் பொறுமையாக காத்திருந்தேன். இனி வேதனைப்படாதே. உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கப் போகும் நாள் எல்லாம் யோகமான நாள்தான். அதை யாரும் தட்டி பறிக்க முடியாது. சந்தோஷமாக காத்திரு. நல்ல காலம் பிறந்து விட்டது. இந்த நேரத்தில் இருந்தே உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. உன்னை தேடி வரும் உறவு யார் தெரியுமா? பல காலங்களாக எந்த உறவை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ, எந்த உறவோடு கை கோர்த்தால் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும் என்று நினைத்தாயோ, யாரோடு சேர்ந்தால் உன் வாழ்க்கை வளமாக இருக்கும் என்று ஆசைப்பட்டாயோ, அவரைதான் உன் வாழ்க்கையில் நான் நினைக்கின்றேன். சந்தோஷமாக வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டு சந்தோஷமான பாதையில் கொண்டாட்டமாக வாழ்க்கையை கடந்து வா. என்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.